இப்போ நம்ம செய்ய போகிற டிஷ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தூத்துக்குடி கருவாட்டு முட்டை குழம்பு செய்ய போகிறோம். அதை குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணதுக்கு முன்னாடி அதுக்கு தேவையான பொருள் என்னங்கிறத பார்த்துட்டு வந்துடலாம். தூத்துக்குடி கருவாட்டு முட்டை குழம்பு செய்ய தேவையான பொருட்கள்: கருவாடு 50 கிராம், முட்டை 2, முழு மல்லி 1 டேபிள் ஸ்பூன், காய்ந்த மிளகாய் 3, மிளகு அரை டீஸ்பூன், கடுகு அரை டீஸ்பூன், ஜீரகம் 1 டேபிள் ஸ்பூன், மஞ்சள் பொடி அரை டீஸ்பூன், கருவேப்பிள்ளை அரை கைப்பிடி அளவு, வெங்காயம் 2, தக்காளி 1, பூண்டு 10 பல், உப்பு தேவையான அளவு, எண்ணெய் தேவையான அளவு. தூத்துக்குடி கருவாட்டு முட்டை குழம்பு செய்ய தேவையான பொருளை வந்து பார்த்துட்டு வந்துட்டோம். இப்போ வந்து குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணிடலாம். இந்த கருவாடு பார்த்தீங்கன்னா எங்கன்னா ஃபேமஸ் வந்து எப்போவுமே தூத்துக்குடி தான். தூத்துக்குடியில் தான் வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து சூப்பரான கருவாடு, அதாவது ரொம்ப லாங் ப்ராசஸ் பண்ண கருவாடெல்லாம் கிடைக்குது. அது வந்து நல்லா டேஸ்ட்டாக கூட இருக்கும். அதே நேரத்தில் பக்கத்தில் இருக்கிறது பார்த்திங்கன்னா ராமநாதபுரம், அங்கேயும் வந்து கருவாடு கிடைக்கும். இது வந்து நம்ம யூஸ் பண்ண போகிறது கருவாடு என்ன பார்த்திங்கன்னா மஞ்சப்பாறை கருவாடு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கருவாடை தான் இன்றைக்கி நம்ம யூஸ் பண்ண போகிறோம். முதல்ல நான் என்ன செய்ய போகிறேன்னா, ஒரு பேன் எடுத்திருக்கேன். அந்த பேன் வந்து நல்லா சூடாயாச்சு. அதில் முழு மல்லி, காஞ்ச மிளகாய், இதோட கொஞ்சம் முழு மிளகு சேர்க்க போகிறோம். அதோட கடுகு, சீரகம். இது என்ன செய்ய போகிறோன்னா அப்படியே லோ ஃப்ளேமில் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போது இந்த மல்லி, அந்த கடுகு, அந்த காஞ்ச மிளகா எல்லாம் நல்லா வறுத்தாச்சு. இதில் நம்ம என்ன செய்ய போகிறோன்னா கொஞ்சம் மஞ்சள் பொடியும் சேர்த்துலாம். அதோட காயப்பொடி அதுவும் கொஞ்சம் சேர்த்துலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணியை விட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது இந்த பேஸ்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் சைட்லாம் என்ன செய்வாங்கன்னா காயப்பொடி அப்படிம்பாங்க. சென்னை சிட்டிலலாம் பெருங்காயப்பொடி அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து நான் என்ன செஞ்சுருக்கேன்னா பெருங்காய பொடியெல்லாம் சேர்த்து நல்லா அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்தாச்சு. இதை எடுத்து அப்படியே சைடில் வச்சிடலாம். இப்போ என்ன செய்ய போகிறேன்னா ஒரு மண்சட்டி எடுத்திருக்கேன். அந்த மண்சட்டி வந்து நல்லா சூடாயாச்சு. சூடானதுக்கப்புறம் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துடலாம். அந்த எண்ணெய் வந்து சூடானதுக்கு பிறகு நறுக்கி வச்சுருக்கிற இந்த வெங்காயம் சேர்த்துட்டு அப்படியே நல்லா வதக்கி எடுத்துடலாம். ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் நம்ம அப்படியே லோ ஃப்ளேமில் வதக்கி எடுத்துக்கலாம்.
இப்போது 3லேருந்து 4 நிமிஷம் ஆயாச்சு. வெங்காயம் வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னா, இதில் பூண்டு எடுத்திருக்கேன். பூண்டையும் இதில் அப்படியே சேர்த்துடலாம். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ பூண்டு சேர்க்குறீங்களோ அதுக்கு வந்து இந்த கருவாட்டு குழம்பு இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து நல்லா டேஸ்ட் வரும். அதனால தான் எப்போவுமே நிறைய பூண்டு சேர்க்கணும். இதை வந்து பூண்டையும் சேர்த்தாச்சு. இதில் தக்காளி எடுத்திருக்கேன். தக்காளி இதில் சேர்த்துட்டு நல்லா ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வதங்குற டைமில் கொஞ்சம் உப்பையும் சேர்த்துலாம். இதில் வந்து ரொம்ப உப்பு சேர்த்துறாதீங்க, ஏன்னா கருவாட்டில் வந்து கொஞ்சம் உப்பு இருக்கும். அதனால் தேவைப்பட்டால் கடைசியில் நம்ம என்ன செய்யலாம்னா உப்பை சேர்த்துக்கலாம். ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போது 4 நிமிஷம் ஆயிடுச்சு. அந்த தக்காளி அந்த பூண்டெல்லாம் நல்லா வதங்கியாச்சு. இதில் நான் என்ன செய்ய போகிறேன்னா, இங்கே அரைச்சி வச்சுருக்கிற இந்த பேஸ்ட் இருக்கு இல்லையா, இதை அப்படியே சேர்த்துடலாம். இதை வந்து ஒரு 3 நிமிஷம் அப்படியே அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் நம்ம அப்படியே வதக்கி எடுத்துக்கலாம். இந்த நேரத்தில் தேவையான அளவு கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துக்கோங்க. ஒரு 3 நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணணும், ஏன்னா நல்லா அந்த கொதிச்சு வர்ற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ இந்த மசாலாவுடைய பச்சை வாடெல்லாம் போயிருச்சு. நான் என்ன செய்ய போகிறேன்னா, இங்கே கருவாடு இருக்குது. கருவாடை வந்து நல்லா என்ன பண்ணியிருக்கேன்னா சுடுதண்ணியில் போட்டு எடுத்திருக்கேன். இப்போ என்ன ஆகும்னா, சுடுதண்ணியில் போட்டு எடுக்கும்போது நல்லா சாஃப்டாகும். சிலவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா, இதை வந்து கொஞ்சம் எண்ணெயில் வந்து நல்லா பொரிச்சு எடுப்பாங்க. நான் இங்கே வந்து ஸ்ட்ரைட்டாக போடுவோம். போட்டோன்னா அது உடையும் பொழுது என்ன ஆகும்னா, அந்த கருவாட்டுடைய ஃப்ளேவர்ஸ்லாம் என்ன ஆகும்னா அந்த குழம்புக்குள்ளே மிக்ஸ் ஆகும். அதனால் நம்ம அப்படியே இதில் அப்படியே சேர்த்துடலாம். இதெல்லாம் வந்து இந்த கிராமப்புறங்களில் பார்த்தீங்கன்னா இந்த கருவாடு வந்து ரொம்ப ஃபேமஸ். இது வந்து உளுந்தங்களி இதெல்லாம் வச்சு சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து வேறு லெவலில் வந்து டேஸ்ட் இருக்கும். இப்போ கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துலாம். தேவையான அளவு உப்பு. இது நல்லா கொதிச்சு வர்ற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ இந்த மசாலா வந்து தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பித்தாச்சு. நான் என்ன செய்ய போகிறேன்னா, நார்மலாக வந்து இதில் கருவாடு செய்யும்பொழுது முருங்கைக்காய் போடுவாங்க, இல்லாட்டினா மொச்சக்கொட்டை போடுவாங்க, இல்லை பயிர் வகைகள் வந்து நார்மலாக என்ன செய்வாங்கன்னா இந்த கருவாட்டோட சேர்ப்பாங்க. ஆனால் இங்கே வந்து நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, முட்டையை வந்து இதில் அப்படியே உடச்சி ஊற்றுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே இதில் உடச்சி ஊற்றிடலாம்.
இப்போது முட்டையை வந்து உடச்சாச்சு, ஊற்றியாச்சு. இது வந்து பேர் வந்துன்னா போச் டேக் அப்படின்னு வந்து இங்கிலீஷில் சொல்லுவாங்க. அதுதான் இதில் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போது நான் என்ன செய்ய போகிறேன்னா, ஒரு தாளிப்பு கரண்டி எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து தாளிப்பு செய்ய போகிறோம். கொஞ்சம் எண்ணெய், அந்த எண்ணெய் வந்து சூடானதுக்கு பிறகு கடுகு, கருவேப்பிலை. கருவாட்டுக்கு வந்து கருவேப்பிலை வந்து எப்போவுமே சூப்பராக இருக்கும். இந்த நேரத்தில் கொஞ்சம் காஞ்ச மிளகாய். இப்போது நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, இதை எடுத்து அப்படியே இந்த கருவாட்டு குழம்பு மேலே அப்படியே சேர்த்துலாம். ஒரு 2 நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணணும். ஏன்னா அந்த முட்டை வந்து வேகணும். வெந்த உடனே நம்ம எடுத்து பிளேட் பண்ணிடலாம். இப்போது நம்மளுடைய தூத்துக்குடி கருவாட்டு முட்டை குழம்பு வந்து ரெடி ஆயாச்சு. இதை வந்து நீங்கள் வந்து உளுந்தங்களியோ இல்லை ஒரு பழைய சோறோ வச்சு சாப்பிட்டீங்கன்னா செமையாக இருக்கும். அப்படி இல்லாட்டினா நார்மலாக ரைஸோட வச்சு சாப்பிட்டாலும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நீங்கள் என்னென்னா அந்த கருவாடு அந்த முட்டை இருக்கு இல்லையா, இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து செஞ்சுட்டு சாப்பிட்டு பாருங்கள், செமையாக இருக்கும். இப்போது என்ன செய்யலாம்னா, இதை எடுத்து அப்படியே பிளேட் பண்ணிடலாம்.